வணக்கம் நண்பர்கள். டாஸ்மார்க்கில் என்னவோ நடக்குது என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரா, இது அது ஜட்மெண்டா என்று தெரியல. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். டாஸ்மார்க் ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். என்ன காரணத்துன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மார்க்கில் ஒரு நாளைக்கு இவ்வளோ வியாபாரமாகுது, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு தனித்தனியாக பிரித்து அந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் எல்லாமே இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, தமிழக அரசு அவ்வளோ மிகப்பெரிய ஊழலில் டாஸ்மார்க்கில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை பார்த்த உடனே தமிழக அரசு உடனடியாக அந்த பேட்டி கொடுத்த ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு இப்போ பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு மிகப்பெரிய தலைவலியாக இந்த வழக்கு இருக்கு. இந்த பிரச்சனை பெரிய அளவில் ஓடிட்டு இருக்கிறப்ப இது சம்பந்தமாக டாஸ்மார்க் ஊழியர்கள் பேட்டி கொடுத்த உடனே அந்த ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்கள் மீது எடுக்கப்பட்ட சஸ்பெண்ட் நடவடிக்கை மீது ரத்து செஞ்சு தங்களுக்கு வேலை மீண்டும் போட்டு தரேன்னு சொல்லிட்டு மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அனைத்து ஊழியர்களையும் அதே இடத்துல வேலை வாய்ப்பு வழங்கணும், அதே போல டாஸ்மார்க்கில் என்னவோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மர்மத்தை ஒரு கொஷின் மார்க்காக போட்டிருக்காரு. என்ன நடக்குது? டாஸ்மார்க்கில் ஊழல் தான் நடக்குது. அதுவும் நீதிமன்றத்தின் துணையோடு இந்த வழக்கு இந்த டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்கிறது. ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், இல்லை ஒரு கோடி ரெண்டு கோடி எல்லாம் கிடையாதுங்க. வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடக்குது. நாலு வருஷத்துல சற்று ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. ஈடு ரைடு நடத்தி ஆரம்ப கட்டத்திலேயே ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கா சொல்லியிருக்காங்க. ஆயிரம் கோடி என்பது ஒரு தகவான த தவறான தகவல். கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கும் கடந்த நாலு வருஷத்துல. ஆனால் எடுத்த எடுப்புலேயே ஒரு விசாரணை அமைப்பு ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி என்று ஒரு ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால கிடைச்சிருக்க ஆரம்ப ஆரம்ப கட்ட ஆதாரத்தை வச்சு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஊழலை வெளிப்படுத்தியதன் காரணமாக டாஸ்மார்க் ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு இந்த உத்தரவின் மூலமாக பணி வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக டாஸ்மார்க்ல இடி ரெய்டு நடத்த உடனே இந்த வழக்கு சம்பந்தமாக சென்னை உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்த உடனே ஒரு முதல் ஒரு வாரம் இந்த வழக்கை பற்றி விசாரிக்க ரெய்டு நடத்த தடைன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தது. இந்த உத்தரவு வந்த சரியா ஏழு பத்து நாட்களுக்குள்ளாக இந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள். அடுத்ததாக இந்த வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டது. இந்த வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்ட உடனே அந்த அமர்வு டாஸ்மார்க் வழக்கில் ஊழலில் இந்த இடி தங்களுடைய ரெய்டை மேற்கொண்டு நடத்தலாம், விசாரணை நடத்தலாம்னு சொன்னாங்க. உடனடியாக பறந்து ஓடி போனது தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு சிட்டிங்க்கு ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஆஜராகிறதுக்கு ஐம்பதா ஐம்பது லட்சத்துல ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற மூத்த வழக்கறிஞர்களை நியமித்து இந்த வழக்கில் தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுக்குள்ளார கோடை கால விடுமுறை வந்துருச்சு. கடைசி நாளில் அவசர வழக்காக இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிச்சிருந்தாரு. அதே போலவே அவசர வழக்காக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதாவது மிக மிக முக்கியமான வழக்கு. இந்த வழக்கு அன்னைக்கு விசாரிக்கலன்னா ஒரு நூறு பேருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிரும், அவ்வளவு முக்கியமான வழக்கு. இல்லைன்னா ஒரு ஆயிரம் பேருடைய வீடுகள் இடிக்கப்படும். அதனால இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு நல்ல நோக்கத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வான பெஞ்சு இந்த வழக்கை விசாரிச்சு கூட்டாட்சிக்கு தத்துவத்துக்கு எதிராக ஈடியும் மத்திய அரசும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எல்லையை இவர்கள் மீறுகிறான்னு சொல்லிட்டு அவர்களுக்கு குட்டு வச்சு இந்த வழக்குல தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆனா அதே நாள்ல சென்னையில அப்பாவி மக்கள் ஐம்பது வருஷமா அடையாள ஆற்றங்கள்ல வசிச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பட்டா கொடுத்தது, மின்சாரம் கொடுத்தது எல்லாமே அரசாங்கம். அப்படி இருந்தும் அந்த எட்நூறு பேர் எட்நூறு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டது அன்றைய தினமே. அதே போல குஜராத்ல முஸ்லீம்களை சேர்ந்த முன்னூறு குடும்பங்கள் குடும்பத்தினுடைய வீடுகள் அதே நாளில் தரைமட்டமாக்கப்பட்டது. அது எல்லாமே ஒரு அவசர வழக்காக, ஒரு முக்கியமான வழக்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் தலைமை நீதிபதி அமர்வுக்கும் தெரியவில்லை. ஆனால் ஒரு அரசியல்வாதியினுடைய குடும்பம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஈடுபட்டிருக்கிறது, அவர்களை காப்பாற்ற வேண்டும் துடிதுடிச்சு போன உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வழக்குல தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வழக்கை போல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மாற்றி மாற்றி இந்த வழக்கு நடந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு இந்த வழக்குல ஒரு ரூபாய் கூட ஊழல் நடக்கவில்லை, அனைவரும் குற்றமற்றவர்கள் சொல்லி எல்லாத்தையும் விடுவிச்சிருக்காங்க. எப்படி என்றால் டூ ஜீரோ ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் நடந்தது. அந்த ஊழல் நடந்தது நடந்தது உண்மை. ஆனால் சிபிஐ தனி சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சைனி அவர்கள் ஒரு ரூபாய் கூட ஊழல் நடக்கவில்லை. அப்படி ஊழல் நடந்த ஆதாரம் இருந்தால் பொதுமக்கள் நீங்க கொண்டு வந்து கொடுங்க, நான் தண்டனை தரேன்னு சொல்லி நீண்ட காலமாக காத்திருந்து ஒருவர் கூட குற்றவாளி இல்லை, அனைவரும் உத்தமர்கள் சொல்லி விடுதலை பண்றாங்க. அதே போலவே இந்த வழக்கு இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை பாரதிய ஜனதா கட்சி அரசியல் நலனுக்காக இந்த வழக்கை இழுத்தடித்துக் கொண்டிருப்பார்கள். அதன் பிறகு எல்லா வழக்கையும் போல இந்த வழக்கு இழுத்து மூடப்படும். அதன் பிறகு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி கூறிய இந்த கருத்துக்கு விடை கிடைக்கும். டாஸ்மார்க்கில் என்னவோ நடக்குதே அப்படின்னு சொன்னாங்களே, எதுவுமே நடக்கலைங்க, எல்லாமே பரிசுத்தமாக நடக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் என்று நாம் விரைவாக எதிர்பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.